வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கரு கருத்தாக்கம் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு பகுதிகளாக. பாகம் ஒன்று முடித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேள்வி பதில்களாக இருக்குது. தன்னிச்சையாக எழுதிய கேள்விகளை நேற்றைய பதிவில் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக ஒரே ஒரு கேள்வியும், அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு இன்றைக்கி பதிவில் ஆவி உலகத்தை பற்றிய ஒரு கேள்வியையும் அதற்கான பதில்களையும் நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கின்றோம். அதில் இன்றைக்கி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இறந்துவிட்ட எல்லா ஆன்மாக்களும் ஏன் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் பேசுவதில்லை? பூமியில் வாழ்கின்ற தங்கள் அன்புக்குரியவர்களின் வேதனையும் துயரத்தையும் போக்க எல்லா ஆன்மாக்களும் விரும்புவதில்லையா அப்படின்னு அவங்கள பார்த்து இவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு விஸ்பி ரத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதை இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் உங்களோட பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அதை நீங்களும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து அவர்களும் பயன்பெற செய்யுங்க. வாங்க இன்றைக்கி இன்றைக்கி நிகழ்வுக்குள்ளே போகலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புவி உலகத்தில் இருக்கக்கூடிய சில ஆன்மாக்கள் ஆவி உலகத்திலிருந்து செய்திகளை பெறக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே பிறப்பிலேயே கிடைத்த பரிசு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பரிசு வந்து அவங்க பல பிறவிகளாக சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அவங்களுடைய ஆன்மீக நோக்கமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, மரணத்திற்கு பிறகு பிந்தைய வாழ்க்கையின் மீதோ அல்லது கடவுளின் மீதோ எல்லா ஆன்மாக்களுக்கும் நம்பிக்கை இருக்கிறது இல்லைங்க. அவ எல்லாம் ஆனால் என்ன சொல்கிறோன்னா, எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் மக்கள் எல்லாருமே. ஆனால் அவர்கள் வந்து அந்த நம்பிக்கைக்கு ஏற்றபடி வாழ்கிறதில்ல. அவங்க வந்து தங்களுடைய சோதனையில் அதனால் தோற்று போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாக ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய அன்புக்குரியவர்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசுவதற்கு அவங்களுக்கு அனுமதி கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவி உலக ஆன்மாக்களுக்கு முதல்ல தேவைப்படுவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விசுவாசம், அதாவது நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆதாரத்தை தேடினீங்க அப்படின்னா அதை உங்களால் எப்பயுமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் மனிதர்கள் என்றும் உங்களுக்கு ஆதாரம் தேவை நீங்கள் சொல்லலாம். ஆனால் யதார்த்தம் உங்களுக்கு தேவையில்லை. ஆதாரத்தை நீங்கள் விரும்புனீங்க அப்படிங்கிறது உண்மை. கடவுள் இருக்கிறார் என்பதையும் ஆவி உலகத்துக்கு செல்கிற மக்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் உங்களுடைய இதயபூர்வமாக அறிவீங்க. ஆனால் தர்க்க ரீதியான ஒரு அறிவு இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும், அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறதே இல்லைங்க. உங்களை தடுக்குது. அதுதான் நாங்கள் உங்களுக்கு ஆதாரத்தை கொடுத்தோம் அப்படின்னா அங்கே எந்த சோதனையுமே இருக்காது. அப்போ அவங்களுடைய அன்புக்குரியவர்களை இழந் இழந்த பிறகு நீங்கள் சில வெறுப்பும் கோபமும் கொண்டு கடவுள் மீது குறையும் சொல்கிறீங்க.
இந்த மாதிரி கடினமான நேரங்களில் கடவுளுடைய உதவியை கேட்கறதுக்கு பதிலாக நாம் என்ன பண்ணுறோம்? கடவுளை விட்டு விலகி சொல்கிறோம். இது மாதிரி பேசுகிறதுனால நம்ம அன்புக்குரியவங்களை இழந்துட்டா உடனே சொல்கிறோம், கடவுளே இல்லை, அவனுக்கு கண்ணாக இருக்குது, காதாக இருக்குது, கடவுள்லாம் பொய் அப்படின்னு நம்ம பேசிடுறோமா இல்லையா? இப்படியெல்லாம் வெறுப்பாலையும் கோபத்தாலையும் துக்கத்தாலையும் நம்ம பேசுகிறப்ப கடவுளுக்கு அருகாமையில் நம்ம போகிறதுக்கு பதிலாக நாம் என்ன பண்ணுறோன்னா கடவுளை விட்டு விலகி செல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதனால் என்ன ஆகுது? உங்களுடைய வேதனை இன்னும் அதிகமாகுது. அப்போ கடவுளை நீங்கள் எப்பயுமே குறை சொல்லாதீங்க. மனிதர்களுக்கும் ஆவிகளுக்கும் இடையே உண்மையான அன்பு இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு இடையான கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் மற்றும் ஆவிகளுடைய ஆன்மாக்களோடு ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ள விரும்புகிறாங்க. ஆனால் ஆவி உலக ஆன்மா வந்து ஒரு புவி உலக ஆன்மாவுக்கு ஆறுதல் அளிக்க விரும்புகிறாங்க. ஆனால் இறுதியில் என்ன நடக்குது? இரண்டு ஆன்மாக்களும் ஆன்மீக ரீதியாக மேம்படணும் அப்படிங்கிறதான் இதில் உள்ள முக்கியமான நோக்கம். ஆனால் உச்சக்கட்ட இலக்குமே இதுன்னு தான் சொல்லலாம். ஆனால் புவி உலக ஆன்மா மிகவும் கீழ்மட்ட நிலைக்கு தாழ்ந்து விட்டால் அப்போது அந்த கருத்து பரிமாற்றத்துக்கு அனுமதியே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா புவி உலக ஆன்மாவின் ஆழ்மனம் ஆழ்ந்த உறக்கத்திற்கு போகிறப்ப இந்த நிலையை உருவாக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வலிமையாகவும் திறந்த மனதோடு இருக்கிறத தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையை மீட்டெடுக்கிறதுக்காக நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ள எங்களுக்கு அனுமதி கிடைக்கும். அதுமாரி ஒரு ஆன்மீக விதி இங்கே இயங்கிட்டு இருக்கு. என்னென்னா அதையும் புரிஞ்சுக்கோங்க. பாரபட்சமற்ற ஒரு விதி அது. நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருந்தீங்கன்னா ஆவி உலக ஆன்மாக்கள் உங்களை தொடர்பு கொள்வதற்கு தங்களால் இயன்ற அளவு முயற்சி செய்கிறாங்க. நீங்கள் வேதனையில் இருந்தால் கூட ஏற்புத்தன்மை கொண்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் உள்ள தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள தொடர்பு கொள்றதுக்காக ஆவி உலக ஆன்மாக்கள் பல முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் மரணத்திற்கு பின் பின்னாடி ஒரு வாழ்வு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த புவி வாழ்கிற மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அதனால் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அந்த அது சார்ந்த பேச்சு பேச்சுக்கள் அது அது சார்ந்த கருத்துக்கள் அவங்களோடது வந்து எதிர்மறையாக இருக்கிறதுனாலையும் இந்த கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது நடைபெறாமல் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களுடைய மனம் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படிங்கிறதுனாலையும் அந்த மாதிரியான கருத்து பரிமாற்றம் எப்பயுமே நிகழ்வதில்லை. நாங்கள் உங்களை நோக்கி பல அடிகள் எடுத்து வைக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் நம்பிக்கைங்கிற முதல் அடியை நீங்கள் நீங்கள் தான் எடுத்து வைக்கணும். நீங்கள் திறந்த மனதோடு இருந்தால் அதுதான் ஆன்மீக விதி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அவங்க என்ன இன்றைக்கி இந்த இந்த முதல் பார்ட்டில் வந்து கேட்ட கேள்வியில் தன்னிச்சையாக எழுதல் செயல்முறையால் விளைந்து விளையக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆவி உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல ஆன்மாக்களும் புவியில் உள்ள நல்ல மக்களும் ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் தன்னலமற்ற சேவையை இந்த பரிசு கொடு இந்த சேவைக்கான பரிசாக இது அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தன்னிச்சையாக எழுதல் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக செயல்பாடு. இந்த முறையின் வழியாக ஆவி உலக ஆன்மாக்கள் புவி உலக ஆன்மாக்களோட வழிகாட்டுதலை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த வழிகாட்டுதல் என்பது உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிறு குறிப்பு மட்டும்தான். ஒருத்தர் இதை மட்டுமே முற்றிலுமாக சார்ந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. புவி உலக ஆன்மாக்கள் தங்கள் சோதனைகளையும் பயிற்சியும் கர்ம வினைகளையும் துணிச்சலோடும் ஒரு புன்னகையோடும் எதிர்கொள்வதற்கு இந்த ஆவி உலக ஆன்மாக்கள் உதவி செய்கிறாங்க. புவி உலக ஆன்மாக்கள் தங்கள் ஆன்ம நோக்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அவங்க இவங்க உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளுடைய உண்மையான விதிகளை ஆவி உலக ஆன்மாக்கள் புவி உலக ஆன்மாக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. தன்னிச்சையாக எழுதல் செயல்முறையின் போது ஆவி உலக ஆன்மா ஒருவர் புவி உலக ஆன்மா ஒருவரை பூரணமாக குணமாக்குகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செயல்முறை ஆழ்மனதை அதிகமாக திறக்கிறது. ஒருத்தருடைய ஆழ்மனது உறக்கத்திற்கு போயிட்டு அப்படின்னா அதை அதிகமாக திறக்கக்கூடிய விடயத்தை வந்து இந்த செயல்முறை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அடுத்த ரெண்டாவது ஒரு தலைப்பில் என்னென்னா ஆவி உலகம் அப்படிங்கிறதுல பூமிங்கிறது நம்மளுடைய பள்ளிக்கூடம், ஆவி உலகம்தான் நம்மளுடைய உண்மையான வீடு. உண்மையான உதவி குரல்களுக்கே விடையளிக்கப்படுகிறது அப்படின்னு அவங்க இதோட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஆவி உலக ஆன்மாவை நம்ம எப்படி விவரிக்க முடியும்? அப்போது நீங்கள் யார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் எங்களால் இதை விவரிக்க முடியும். நீங்கள் மனிதன் அல்ல அப்படிங்கிறதும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மனித உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆவி நீங்கள். புவியில் இருக்கிற ஒவ்வொருவரின் விஷயத்திலையும் இதுதான் உண்மை. உங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு உடல் அல்ல, மாறாக மூன்று உடல்கள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மூன்று உடல்கள்? அதாவது மனித உடல், அதை தான் ஸ்தூல உடல்னு சொல்லுவோம். அரூப உடல், அதுக்கடுத்து ஆவி உடல், அதான் சூட்சும உடல்னு சொல்கிறோம் இல்லையா, அது அதுக்கடுத்து ஆவி உடல். நீங்கள் இறக்கிறப்ப மனித வடிவிலிருந்து அரூப வடிவுக்கு செல்றீங்க, பிறகு ஆவி உருவத்தை அடைகிறீங்க. இதுதான் இயற்கையான மாற்றம். அப்போ மரணத்திற்கு பிறகு உங்களுடைய ஸ்தூல உடலும் ஸ்தூல மனமும் இறந்து போயிடுது. உங்களுடைய ஸ்தூல உடல் உங்கள் அரூப உடலையும் ஆவி உடலையும் விட அதிக எடை கொண்டதாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் ஸ்தூல உடலையும் ஸ்தூல மனதை மனதையும் துறக்கிறப்ப தான் நீங்கள் ஒரு அரூப உரு உருவத்தை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரூப வடிவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு ஒரு மரணத்தின் போது புவி உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அதே மாதிரியே தோற்றமளிப்பார். ஒரு அரூப உடலானது மனித உடலைப் போலவே இருக்கும், ஆனால் அது மிகவும் லேசானதாக இருக்கும். அரூப வடிவத்திலிருந்து ஆன்மாவும் ஆழ்மனமும் ஒரு ஆவியாக மாறுகின்றன. ஆவி உடலானது என்ன பண்ணுது? ஸ்தூல உடலையும் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அரூப உடலையும் விட ரொம்ப லேசாக இருக்கும். இது ஒரு இறகை போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு இறகை போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஸ்தூல உடல். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆவி உலகத்தில் அதை விட மிக இளமையாக இருப்பார். இங்கே எப்படி இருக்கிறாரோ பூமியில் அதை விட ரொம்ப இளமையாக இருப்போம் அங்கே ஆவி உலகத்தில். அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி அந்த ஆன்மா வந்து பரிணாம வளர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறதையும் அவருடைய தோற்றம் பிரதிபலிக்கும். ஒரு ஆன்மா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாரோ அவருடைய ஆவி வடிவம் அவ்வளவு அதிக ஒளிமயமானதாகவும் இளமையாகவும் இருக்குன்றாங்க. நீங்கள் இங்கே மனிதனாக இருக்கிறப்ப எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு மேன்மை அடைந்திருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆவியானது ஒளி பொருந்தியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம இந்த நிகழ்வுகளை பார்த்துருக்குறோம். இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்களுடைய கருத்து பரிமாற்றங்களில் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவி உலகில் ஒரு நல்ல ஆன்மா இருக்கும் இடத்தில் ஒரு எதிர்மறை ஆன்மாவால் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விதியை கடவுள் தான் படைத்தார். எனவே மனிதர்கள் தங்கள் சுதந்திரத்தை முதன் முதல்ல பயன்படுத்தி ஒளியிலிருந்து விலகி சென்றப்ப அவங்களுடைய கூட்டு அதிர்வால் ஒரு எதிர்மறையான இடம் பிறந்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னோம்னா, ஆவி உலகத்தில் இருக்கிற ஏழு தலங்களில் நிலவும் சூழல் அவற்றில் குடிக்கொண்டிருக்கும் ஆன்மாக்களினால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே ஏழு தலங்கள் மட்டும்தான் இருக்கின்றன. சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற ஒரு ஆன்மாவின் எண்ணங்கள், வார்த்தைகள் இதெல்லாம் செயல்களுடைய பிரதிபலிப்பு தானே ஒன்றி வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சரியான பாதையில் போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. உங்கள் மனதில் பயத்தை குடியமர்த்துவது பேருண்மையின் நோக்கமும் அல்ல. உங்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கறது தான் அதனுடைய முக்கியமான நோக்கம். ஏழு தலங்கள் இருக்கிறது போல் ஏழு பிரபஞ்சங்கள் இருக்குது. நீங்கள் உங்கள் ஆன்மீக பயணத்தை துவங்குறப்ப நீங்கள் முதல் பிரபஞ்சத்தில் இருந்து தான் துவங்குறீங்க. அங்கிருந்து படிப்படியாக பயணித்து ஏழாவது பிரபஞ்சத்தை அடைகிறது தான் உங்களுடைய இலக்காக இருக்குது. ஒவ்வொரு பிரபஞ்சத்திலையும் பல்வேறு பரிணாமங்கள் உள்ளன. பூமி வந்து மூன்று பரிணாமங்களை கொண்டது. பூமி தான் மூன்றாவது பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது பூமியும் வந்து இப்போ பிரபஞ்சம்னா ஏழு பிரபஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பரிணாமம் இருக்கிறது. அதில் பூமி தான் மூணாவது மூன்றாவது பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மூன்று பரிணாமங்களை கொண்டிருக்கு அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. பூமியில் நல்ல ஆன்மாக்களும் மோசமான ஆன்மாக்களும் சேர்ந்து இருக்கிறதுக்கு ஏன் கடவுள் அனுமதிக்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பதில் அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்மீக ரீதியாக எது சரியோ அதை செய்கிறது மூலம் எதிர்மறையை எதிர்ப்பது தான் அனைத்து நல்ல ஆன்மாக்களின் குறிக்கோளாக இருக்கின்றது. அப்போ எதிர்மறையானவை இல்லை அப்படின்னா ஆன்மீக ரீதியாக உங்களை எப்படி சோதித்து பார்க்க முடியும்? எதிர்மறை ஆன்மாக்கள் தங்களை மாற்றிக்கொண்டு கடவுளின் நல்வழியை பின்பற்றி வாழ்வதற்கு அவர்களுக்கு உதவுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் நல்ல ஆன்மாக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தங்களுக்கு செய்யப்படுகின்ற ஒரு அன்பான செயலை அல்லது தன்னலமற்ற நற்செயலை வந்து எதிர்மறை ஆன்மாக்கள் பார்க்குறப்ப சரியான பாதையில் நடப்பதற்கு அது வழி செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ஆன்மாக்கள் முன்னேற்றம் பெறணும் அப்படின்னாலோ அல்லது அது வந்து உயர்ந்த நிலையை அடையணும்னாலோ பல சோதனைகளை செய்ய கடக்க வேண்டியிருக்கும். அப்போ எதிர்மறையான ஒரு ஆன்மாக்கள்லாம் இங்கே இருக்கிறப்ப ஒன்றா சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வைத்திருக்கிறாங்க.
அதே நேரத்தில் அவங்களும் பார்த்து நல்வழி வரணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளேயும் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காகவும் அது வைத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு கடைசியாக இந்த ஒரு கொஸ்டினோடு நாம் இன்றைக்கி முடிச்சுக்கலாம். இந்த ஆன்மாக்கள் மேம்படுவதற்கு ஏதேனும் வழி இருக்குதா? நிச்சயமாக இருக்குதுங்க. நாம் மேம்படணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஆள் விருப்பம் அந்த ஆன்மாவுக்கு இருக்கணும். ஆவி உலகத்தில் உதவி கேட்டு கீழ்மட்ட தலங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா அழைப்பு கொடுத்துச்சு அப்படின்னா, ஆன்மாக்களுடைய காதுகளில் விழுந்தால் அவங்க உதவி செய்கிறதுக்கு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு கீழான கீழ கீழான ஆன்மா மேற்கொள்ள வேண்டிய முதல் நடவடிக்கை இதுதான். ஆனால் தான் மாற வேண்டும் என்ற விருப்பமும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய உள்நோக்கமும் உண்மையாக இருக்கணுங்க. எனவே ஆவி உலகத்தில் கீழ்மட்ட தலங்களில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அது குறித்து வருத்தமே கொள்ள வேண்டியதில்லை. நீங்கள் அங்கு நிரந்தரமாக தங்குவதற்கு கட்டாயப்படுத்தப்படவும் மாட்டீங்க. நிரந்தர தண்டனையும் என்று எதுவுமே இங்கே கிடையாது. வளர்வதற்கும் நல்லதை தேர்ந்தெடுப்பதற்கும் ஆன்மீக ரீதியாக உயர்வதற்கும் எப்பயுமே ஒரு வாய்ப்பு இருந்து கொண்டே தான் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உண்மையான விசுவாசம், உண்மையான நம்பிக்கை, இதன் மூலமாக தான் நம்மளுடைய விருப்பங்களை தேர்வு செய்ய முடியும். இந்த ஆன் ஆன்மீ ஆவி உலகத்தோடு தொடர்பு கொள்ள முடியும். அது மாதிரி நேற்று கூட இதில் ஒரு அன்பர் கேட்டிருந்தார், நீங்கள் ஆவி உலகத்திற்கு சென்றிருக்கிறீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஆன்மாக்கள் அங்கிருந்தால் வந்திருப்போம். ஆனால் நம்ம போயிருக்கோமா இல்லையா அதெல்லாம் நமக்கு எல்லாருமே உணர தான் முடியும், யாராலையும் சொல்ல முடியாதுங்க. இந்த புத்தகம் ஆன்ம ஒரு இறந்து போன இரு ஆன்மாக்களுடைய வாயிலால் தன்னிச்சையாக எழுதப்பட்டது அப்படிங்கிறதுனாலையும், இந்த கருத்துக்கள் உண்மையானது அப்படிங்கிறதுனாலையும் இதில் சொல்லப்பட்டிருக்க கருத்துக்கள் பலவற்றோடு ஒத்து போகுதுங்க. நம்மளுடைய சித்தர் நூல்களோடையும் மகாபாரதம் அதுபோல் இதில் உள்ள அந்த பகவத்கீதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சொல்லியிருக்கிறதுக்கும் அதுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. அதை பார்க்குறப்ப தான் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நீங்களே வாங்கி படிச்சும் பாருங்கள், இதை கேளுங்க, இல்லை நீங்களே வாங்கி படிச்சும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். நல்ல ஒரு முடிவோடு நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்தை நம்ம தொடரணும், ஆன்மீக ரீதியாக வளரணும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு சந்திப்போம். நன்றி.